Hello friends, welcome back Spanish channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 11ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 8வது மாதமான கார்த்திகை மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். நாளை நாள் அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை ஏகாதேசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதேசி கார்த்திகை மாதத்துல வளர்பிறையில வரக்கூடிய புதன் வார ஏகாதேசி. இந்த ஏகாதேசி ரொம்பவே சக்தி வாய்ந்த ஏகாதேசியாக கருதப்படுது. இந்த ஏகாதேசியில விரதம் இருக்கிறதுடைய பலனையும், இந்த ஏகாதேசியில நாளை நாள் கட்டாயமாக சமைக்க வேண்டிய ஒரு சாம்பார் ரெசிபியும் தான் பார்க்க போகிறோம். சாம்பார் ரெசிபி சொல்றியா, சாம்பார் நாளை நாள் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், நாளை நாள் சாம்பார் வைக்கணும். ஆனால் நாளை நாள் நார்மலாக வைக்கிற சாம்பார் மாதிரி வைக்காம நான் சொல்லக்கூடிய இந்த முக்கியமான காய்கறிகளை பயன்படுத்தி வைக்கணும். அதுதான் ரொம்ப நல்லது. அது என்ன காய்கறி, அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஏகாதேசி ரொம்ப சக்தி வாய்ந்த ஏகாதேசி. அந்த ஏகாதேசியை மிஸ் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட்டு கார்த்திகை ஏகாதேசி விரதம் எந்த மாதிரி சிறப்பு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கார்த்திகை ஏகாதேசி விரதம் எந்த மாதிரி சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகனுக்குரிய மிக முக்கிய விரதமாக சொல்லப்படுது. அதாவது ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு தெய்வத்துக்குரிய சிறப்புன்னு சொல்லப்படும்ல, அது மாதிரி கார்த்திகை மாதம் வந்து முருகனுக்குரிய மிக முக்கிய விரதமாக சொல்லப்படுது. இவ்விரதத்தை மேற்கொள்வர்களுடைய மேலான பதவிகள் வந்து அடைவாங்க என்று சொல்லப்படுது. அதாவது இந்த கார்த்திகை மாதத்துல முருகனை பெருமாளை வழிபாடு செய்கிறவங்கெல்லாம் ரொம்ப பதவிகள் வந்து மேலானது அடைமுடி என்று சொல்லப்படுது. மறுமைக்கு வழிகாட்டக்கூடிய அபார ஏகாதசி தினம் நாளை நாள். அதாவது மறுமைக்கு எல்லா வழிகளையும் மூடி வெற்றிக்கு கொடுக்கக்கூடிய ஏகாதசி தினம் நாளை நாள்.
நாளை நாள் கோவில்களில் பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படும். அதில் நீங்கள் கலந்துக்கிட்டிங்கனாவே பயங்கரமான புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். கோயில்களில் அதுவும் பெருமாளுக்கு துளசி மாலையை சாத்தி வழிபாடு செய்யணும். அது நாளை நாள் ரொம்ப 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 விசேஷம். பொதுவாக குன்று இருக்க இடம் எல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்லப்படும். மலையும் மலை சார்ந்த இடம் குறிஞ்சி. குறிஞ்சி கடவுளாக குமரன் முருகன் மலைகள் மீது ஆட்சி செய்கிறார். தெய்வங்களில் உயர்ந்தவராக திகழ்வதால் அவரை தெய்வீக சிகாமணி என்று போற்றுவார். கந்தனும் கரம் குவித்து வணங்குவோருக்கு கலியின் கொடுமையும் காலபயமும் கிடையாது என்று வடமொழி ஸ்கந்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்படுது. நாம் அறியாமல் செய்த பிழைகளை முருகன் பொறுத்து கொள்வார், பிள்ளை போல பிரியம் காட்டுவார். இதெல்லாம் கந்தசஷ்டி கவசத்திலேயே கூறப்படுது. என்னை பெற்றவன் நீயே, என் பிணைகளை பொறுத்து கொள்வது உன் கடமை என்று கந்தசஷ்டி கவசம் எழுதிய தேவாராய சுவாமிகள் முருகனிடம் வேண்டி இருக்கிறாரு. ஸோ இந்த அளவுக்கு சிறப்பு முருகனுக்கு இருக்கு. இவ்வளோ சிறப்பு இருக்கக்கூடிய முருகனை கார்த்திகை நன்னாளில் முருகப்பெருமானை வணங்கி நற்பலன் பெறுவது நாம் எல்லாருமே செய்ய வேண்டிய முதன்மை விஷயம். பூலோகத்தில் அசுரர்களுடைய பலம் அதிகரித்திருந்தது. அப்போது விஷ்ணுவின் உடலில் இருந்த மாயசக்தி ஒரு பெண்ணின் வடிவெடுத்து அவர்களை அழிக்க புறப்பட்டது. வெற்றியுடன் வைகுண்டம் திரும்பிய அந்த சக்தியை போற்றிய நாளே வைகுண்ட ஏகாதசி. அந்த பெண்ணுக்கு ஏகாதசி என்று பெயர் ஏற்பட்டதாக பத்ம புராணங்களில் கூறப்படுது. பாற்கடலில் பெற்ற அமிர்தத்தை மோகினி வடிவெடுத்து விஷ்ணு தேவர்களுக்கு வழங்கிய நாளே வைகுண்ட ஏகாதசி. உப நிடதிதங்களின் சரமாக விளங்குவது பகவத்கீதை. கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு கீதையை உபதேசித்த நாள் ஏகாதசி. அதனால தான் இந்த திதிக்கு கீத ஜெயந்தி என்று பெயருண்டு. இன்றும் பெருமாளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஏகாதசியில் வழிபாடு செய்கிறவங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஸோ ஏகாதசி அந்தளவுக்கு ஒரு புண்ணியமான நாளாக சொல்லப்படுது. ஸோ ஏகாதசியை மட்டும் யாருமே மிஸ் பண்ணக்கூடாது. இருக்கக்கூடிய விரதங்கள்லேயே மிகவும் உயர்ந்த விரதமாகவும், அதாவது உயர்ந்த ஒரு விரதமாகவும் போற்றப்படுவது இந்த ஏகாதசி விரதம். ஸோ இந்த ஏகாதசியில் நாளை நாள் பெருமாள் வழிபாடு செய்து பலன் பெறுங்க. துளசி மாலையை சாத்தி பலன் பெறுங்க. ஆக்சுவலி நாளை நாள் சமையலில் ஏகாதசி சாம்பார் செய்யணும். அந்த ஏகாதசி சாம்பார் செய்யக்கூடிய ரெசிபியை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த ஏகாதசியில் நாளை நாள் பெருமாள் வழிபாடு செய்தாலும் செய்யாமல் இருந்தாலும் ஏகாதசி சாம்பார் ரெசிபி செய்தாகணும். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளைய இந்த ஏகாதசி குழம்புல 21 வகையான காய்கறிகளும் கீரைகளும் சேர்ந்திருக்கிறது. சத்துக்கள்னு சொல்கிறத விட இது நம்ம சாப்பிட்றது உடல் ரீதியாக நமக்கு ரொம்ப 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 நல்லது. அதனால் நாளை ஏகாதசியில் இந்த மாதிரி சாம்பார் செய்யுங்க. ஏகாதசி நாளில் உண்ணாமல் உறங்காமல் விரதம் இருக்கிறது, துவாதசி நாளில் பல வகை காய்கறிகளோடு கூடிய உணவை சாப்பிடுவது, இதுதான் வந்து முறை. துவாதசி விருந்தில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் ஆகியவெல்லாம் உணவில் இடம்பெற வேண்டும். அதனால் 21 வகையான காய்கறிகளை சமைத்து சாப்பிடுவது நல்லது. அதில் முக்கியமாக அனைத்து காய்கறிகளையும் போட்டு சாம்பார் வைக்கணும். அதனை ஏகாதசி சாம்பார் அல்லது ஏகாதசி குழம்பு என்று அழைக்கப்படும். இந்த குழம்புக்கு வந்து கதம்ப சாம்பார் என்று ஒரு பெயர், அதாவது கதம்ப சாம்பார் என்று இன்னொரு பெயரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படும். ஸோ நாளை நாள் இதை எப்படி சமைக்கணும், இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு பருப்பு வகைகள் வந்து தேவை. அதாவது அனைத்து பருப்பு வகைகளும் சேர்ந்து 300 கிராம் அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. அப்புறம் 21 வகை காய்கறி, கிழங்கு, கீரை வகைகள்லாம் வந்து 600 கிராம் அளவு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் எப்படி செய்யணுங்கிற ரெசிபியை நோட் பண்ணி அதை அப்படியே செய்யுங்க. ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு தேவையானதை சொல்கிறேன், அதை ரெடி பண்ணி அரைச்சிருங்க. தேங்காய் அரை மூடி, புளி பெரிய எலுமிச்சப்பழ அளவு, பச்சை மிளகாய் 2, தக்காளி 2, இதெல்லாம் வந்து நல்லா அரைச்சிக்குங்க. 21 காய்களோடு அரைச்சதை எல்லாமே சேர்த்துருங்க. நீளமாக நறுக்கிய பெரிய வெங்காயம் 1, சின்ன வெங்காயம் 10, நீளமாக கீறிய பச்சை மிளகாய் 4, தக்காளி 3, வெள்ளைப்பூண்டு 3, இஞ்சி 2 துண்டு, அதாவது இஞ்சி வந்து 2 இஞ்சி அளவு 2 துண்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் சாம்பார் பொடி 5 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மாங்காய் வந்து ஒரு 1/4 துண்டு, அரளி நெல்லிக்காய் வந்து 3, பெரிய நெல்லிக்காய் வந்து அரை, நார்த்தங்காய் வந்து 1/4, தனியாத்தூள் 2 ஸ்பூனு. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம தேவையானது எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு தாளிப்பு ரெடி பண்ணுங்க. நல்லெண்ணெய் தேவைக்கு ஊற்றிக்குங்க. கடுகு 2 டீஸ்பூன் போட்டுக்குங்க. உளுத்தம் பருப்பு 1 டீஸ்பூன் போடுங்க. அப்புறம் காய்ந்த மிளகாய் 3 போடுங்க. கருவேப்பிலை சிறிது போடுங்க. பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன் போடுங்க. தாளித்த பின் சேர்க்க வேண்டியவை வந்து சர்க்கரை 1 டீஸ்பூன், வெல்லம் அரை டீஸ்பூன், கொத்தமல்லியில் சிறிது. ஸோ இது இப்படி தான் வந்து நாம் தாளிப்பு வந்து ரெடி பண்ணணும். தாளிப்பு ரெடி பண்ணதுக்கு பின்னாடி இப்போ நான் சொல்கிற செய்முறையில் சாம்பார் ரெடி பண்ணுங்கள். முதல்ல துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு என அனைத்து பருப்புகளையும் நீங்கள் நல்லா ஊற வைத்து எடுத்துக்கோங்க. பருப்புகளெல்லாம் நாளை நாள் குக்கரில் வேக வைத்து அவை நன்றாக குழைந்து வேகிற மாதிரி பார்த்துக்குங்க. பின்னர் வெந்ததுக்கு பின்னாடி அனைத்து காய்கறி, கிழங்கு வகைகள், கீரை வகைகளை நறுக்கி வைங்க. இதோடு அரைத்து விழுத காய்கறிகளோடு சேர்க்க வந்து இது பண்ணுங்க. அதாவது அரைக்க சொன்னால அதெல்லாமே வந்து சேர்த்துருங்க. அனைத்தையுமே வந்து அந்த குக்கரில் வந்து திரும்ப எல்லாத்தையும் கொட்டி நல்லா கிளறி ஒரு விசில் விட்டு இறக்குங்க.
பின்னர் வேக வைத்த பருப்புகளை கலந்து கொதித்து வரும்போது சர்க்கரை வெல்லம் வந்து சேருங்க. பிறகு தாளிக்க வேண்டியதெல்லாம் நான் சொன்னல, அதெல்லாம் தாளித்து கொட்டிருங்க. அதன் பின்னர் கொத்தமல்லி இலை தூவி இறக்கி வச்சிருங்க. இப்போது சத்தும் சுவையும் மிக்க ஏகாதசி குழம்பு அல்லது சாம்பார் வந்து ரெடி. நாளைய இந்த ஏகாதசி நாளில் இந்த கதம்ப சாம்பார் ரெடி பண்ணி சாப்பிடும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எனர்ஜி வந்து கிடைக்கும். ஆக்சுவலி இப்போ கார்த்திகை மாதத்தில் இந்த குளிர் நிறைந்த மாதத்தில் இது சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கெல்லாம் கண்டிப்பாக எல்லார் வீடுகள்லையுமே வந்து சமைக்க வேண்டிய ஒரு மெயின் ரெசிபி. இது தெரியலன்னா கண்டிப்பாக இன்னும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட கேளுங்க, அவங்க இன்னும் ஈஸியாக கூட எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இல்லை நான் சொன்னதே உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சுதுன்னா கண்டிப்பாக நான் சொன்னதுக்கு ஏற்பவே நீங்கள் செய்யலாம். அந்த 21 காய்கறிகள் நாட்டு காய்கறிகள் தான் பயன்படுத்தணும். இங்கிலீஷ் காய்கறிகள் பயன்படுத்தக்கூடாது. நாட்டு காய்கறியுடைய வரிசை வீட்டில் கேட்டு ரெடி பண்ணிக்கோங்க. நாட்டு காய்கறிகளுடைய வரிசை தெரியலன்னா நெட்டில் போடுங்க, இருக்கு பார்த்துக்குங்க. ஸோ நாளை நாள் இந்த ரெசிபியை செய்து அனைவரும் பயன்பெறுங்க. நீங்கள் இதை தெரிஞ்சு பயன்பெறுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த ரெசிபியை தெரிஞ்சு இந்த ரெசிபியை பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.